அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் மாதம் மாதம் பைக்குக்கு டியூ கட்டி வருகிறோம். அது தவறு என்று எங்களுக்கு இப்பொழுது தெரிந்தது. அது கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அது தவறா சரியா?
அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, தவணை முறையில் கடனுக்கு பொருள்களை வாங்கிவிட்டு மாதம் மாதம் வார வாரம் டெய்லிலாம் பல பல முறைகள் இருக்கிறது. அந்த மாதிரி தவணை கட்டி கொண்டிருக்கிறோமே, அது தவறு என்று இப்ப தெரிகிறது. தெரிந்த பிறகு கட்டணுமா கட்டாம இருக்கணுமான்னு கேட்கிறாங்க. தவணை மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது கிடையாதுங்க. ஒரு பொருளை வாங்குறோம், வசதி உள்ளவங்க ரொக்கமா கொடுத்து வாங்கிடுவாங்க, வசதி இல்லாதவங்க கடனுக்கு வாங்குறாங்கன்னு வைங்க. கடனுக்கு வாங்கி சிறிது சிறிதாக டெய்லியோ வார வாரமோ மாதம் மாதமோ கொடுத்து அதை கட்டுவது தப்பான்னா தப்பு கிடையாது. ரொக்கமா கொடுக்கறத என்ன செய்யறோம், கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறோம். கடன் மார்க்கத்துல உள்ளது தானே. கடன் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதே கிடையாது. கடன்னாலே கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுப்பான், ஒரே அடியாவும் கொடுப்பான், கொஞ்சம் கொஞ்சமாவும் கொடுப்பான். எது தடுக்கப்படுதுன்னு கேட்டா, ரொக்கமாக வாங்கும் போது ஒரு விலை, கடனாக வாங்கும் பொழுது வேற ஒரு விலை என்று போட்டு வித்தாங்கன்னா அது வட்டி ஆயிடுது. இப்ப ரொக்கமா கொடுத்தா இது 1 லட்சம் ரூபா, கடனா கேட்டீங்கன்னா 1,10,000 ரூபா அப்படிங்கிறான். இந்த 10,000 ஏன் கூட கேட்கறான்? பொருளுக்கா? பொருளுக்கு தான் 1 லட்சம் ஆகி போச்சுல ரேட்டு. அப்ப இதே பொருளை காட்டுறான், ரொக்கமா கொடுத்தா 1 லட்சம் ரூபாங்கிறான், கடனா கொடுத்தா 1,10,000 ரூபாங்கிறான். இந்த 10,000 ரூபாய் அந்த பொருளுடைய மதிப்பு அல்ல. எதுக்காக அந்த 10,000 ரூபாய் கூட கேட்கறான்? அவன் பணம் உங்கள்கிட்ட இருக்கிறதுக்காக கேட்கறான். 1 லட்சம் ரூபாயுடைய பொருளை உங்கள்கிட்ட தந்துடுறான்ல, அப்ப அவனுடைய ரூபா உங்கள்கிட்ட இருக்குதுல்ல, அந்த ரூபாய் இருக்கிறதுக்காகத்தான் என்ன செய்யறான், மேற்கொண்டு 10 ரூபா தாண்டு கேட்கறான். கேஸா கொடுத்து வட்டி வாங்குறதுக்கு பதிலா பொருளா கொடுத்து வட்டி வாங்குறான். காரை கொடுத்து, பைக்கை கொடுத்து, வீட்டை கொடுத்து, என்னத்தையா கொடுத்து என்ன செய்யறான், 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு வட்டி வாங்கினா என்ன, 5 லட்சம் ரூபாய்க்கு பெருமானம் உள்ள வீட்டை கொடுத்துட்டு வட்டி வாங்கினா என்ன, ரெண்டு ஒண்ணு தானே, வட்டி வட்டி தானே. 5 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள வீட்டுக்கு கடன் கொடுத்தா 5 லட்சத்தை வாங்கு, 1 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பைக்கை கடன் கொடுத்தா 1 லட்சம் ரூபாயை வாங்கு. நீ ஏன் 1,10,000 வாங்குற? வியாபாரம்னா வியாபாரமா இருக்கணும். அப்ப வட்டிங்கிறதுனாலதான் தடுக்கப்படுது. இப்ப தவணையில ரெண்டு விதமான தவணை இருக்கிறது. டியூ கட்டுறது, அதாவது 1000 ரூபாய் நீங்க மொத்தமா கொடுத்தாலும் 1000 ரூபாய் எடுத்துக்க, அல்ல 100 100 ரூபாயா 10 மாசம் கொடுங்கிறான் ஒருத்தன். இது தப்பா? இது 1000 ரூபாய் கொடுத்து இப்ப வேணாலும் எடுத்துக்க, அல்லது 10 மாசத்துக்கு மாசம் மாசம் 100 ரூபாய் கொடுக்குறான், ரெண்டு ஒண்ணுதான். 10 மாசம் 100 100 ரூபாய் கொடுத்தாலும் 1000 ரூபாய் தான், மொத்தமா கொடுத்தாலும் இந்த டியூ கட்டுறது தப்பா? தப்பு கிடையாது. ஏன்? அதே ரேட்டு நமக்கு தவணைக்காக கூடுதல் ரேட்டு போடல, அதே ரேட்டு தான் போடுறாங்க. இது இருந்தால் இந்த தவணை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட தவணை. இந்த தவணை வந்து கடன் தான். கடன்கிற அம்சம் தான் இதுல வருமே தவிர வட்டிங்கிற இன்ட்ரெஸ்ட்ங்கிற ஒரு அம்சம் வராது. ஆனா இந்த வாகனங்கள்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாகனத்துக்கெல்லாம் பைனான்ஸ் ஒருத்தன் என்ன இருக்கிறானுவ, பணத்தை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன் என்ன செய்வான், வாகனத்தை அவன் வாங்கிக்கிடுவான். வாங்கிட்டு உங்களுக்கு என்ன செய்வான், அவன் ஒரு கம்பெனியில ஒரு ரேட்டு போடுவாங்கல்ல, அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு தரமாட்டான். 7 லட்ச ரூபான்னா 7 லட்ச ரூபாய்க்கு தரமாட்டான். அவன்கிட்ட போய் வாங்கினா 8 லட்ச ரூபான்னு என்ன செய்வான், அதை போடுவான். போட்டு நீங்க மாசம் மாசம் இவ்வளவு ரூபா நீங்க கட்டணும். கட்டி முடிக்கிற வரைக்கும் வண்டி அவன் பேர்ல தான் இருக்கும். நல்லா விளங்கிக்கணும். ஒரு வண்டி வாங்குறீங்கன்னு வைங்களேன், வண்டியுடைய ஒரிஜினல் புக்கு ரெக்கார்டு எல்லாம் அவன் பேர்ல தான் இருக்கும். அவன் வண்டி நீ ஓட்டிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். நீங்க கட்டலன்னு வைங்க, என் வண்டி காணா போச்சு திருடிட்டு போயிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளதுக்கு வச்சு போவான். ஏன்னா வண்டி வந்து அவன் பேர்ல இருக்குது. அவன் பேர்ல இந்த பேப்பர்லாம் இருக்கும் பொழுது நீங்க ஒழுங்கா தவணையை கட்டிட்டு இருந்தா உங்களை சும்மா விடுவான். தவணை கட்டலன்னு வைங்க, டூ வீலர் அங்க நிப்பாட்டி வச்சிருந்தா எவனா களவாண்டு போயிட்டான் அப்படின்னு கேஸ கொடுத்து உங்களுக்கு திருட்டு பட்டம் கட்டி வண்டியை தூக்கிட்டு போயிருவான். அப்புறமேல என்ன ஆயிரம் உங்களை கொண்டு உள்ள வச்சு போடுவான். இப்படியான ஒரு விஷயம் தான் அந்த கொடுக்கறது. இப்ப நீங்க என்னன்னு கேட்டா கட்டக்கூடாதுதான், இது அப்பட்டமான வட்டி தான். வாகனத்தை வாங்குறீங்கல்ல, வாகனத்துக்கு உள்ள எல்லா பைனான்ஸுமே வட்டி தான். சும்மா சொல்லுவாங்க 0% சொல்லுவாங்க. நீங்க வட்டிலாம் கட்ட வேண்டியது இல்லை. வண்டி 7 லட்ச ரூபா தான். 7 லட்ச ரூபா வண்டி என்ன செய்ய மாட்டேன், இவன் 8 லட்ச ரூபான்னு போட்டுக்கிட்டு 8 லட்ச ரூபா தான் கூடலாம் இல்ல, நீங்க அப்படியே 0% வட்டி இல்லாத கடன் வாங்க. நீங்க மொத்தம் அவன் 7 லட்ச ரூபாய்க்கு வெளியே கிடைக்கும் போது இவன் 8 லட்ச ரூபான்னு போட்டா வட்டி தானே அது. வட்டி இல்லைன்னு சொல்றவனு வட்டி தான் வாங்குறான். வட்டி இல்லாத கடன்கிறது அம்புட்டும் பொய் வழங்குது, அதுவும் வட்டி தான். அவன் கிறுக்கனா 7 லட்ச ரூபா வண்டி உங்களுக்கு கடன் அங்கிருந்து வாங்கி தந்துட்டு அதே ரூபாய் திருப்பி வாங்க சேவை செய்யறவன் அவன். பணத்தை வச்சுக்கிட்டு சுரண்டுறதுக்கு அலையக்கூடிய கூட்டம் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. வாகனத்துக்கு வட்டி கடன் கொடுக்கறது பூராவுமே இந்த மாதிரி சுரண்டுற ஒரு கூட்டம் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து இந்த வட்டி தவணை வந்து மார்க்கத்துல கட்டக்கூடாது. ஆனா ஏற்கனவே மாட்டிட்டீங்கன்னு சொன்னா இப்ப உங்களுக்கு நிர்பந்தம் ஆயிடுது. கட்டலன்னு வைங்க, இப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு போயிருவாங்க. நீங்க 2 மாசம் கட்டலைன்னா என்ன செய்வான், நான் வண்டியை வாசல் நிறுத்தி வைத்திருந்தேன் காணவில்லைன்னு போட்டுருவான், நம்பரை கொடுத்துருவான். போலீஸ்காரன் இடத்துல மடக்கி பிடிச்சிருவான். இந்த இடத்துல இருப்பதாக தகவல் வந்திருக்குன்னு உங்க வீட்டு அட்ரஸையும் கொடுத்துருவான். போலீஸ் என்ன செய்வான், திருட்டு வண்டி வச்சிருந்தேன்னு உங்களை தூக்கிட்டு போய் பெரிய பிரச்சனை ஆக்கிடுவான். அப்ப வந்து நம்ம நிர்பந்தத்திற்கு உள்ளாயிட்டோம். ஏன்னா நம்ம கொடுக்காம இருக்க உங்களுக்கு ஏழை ஏண்டா தானே செய்யலாம், அசல் மட்டும் வாங்கி தரமாட்டேன்னா திருட்டு படம் கட்டி விட்டுருவான். அப்ப முதல்ல வாங்கி இருக்க கூடாது, தெரியாம வாங்கிட்டீங்களா தௌபா செஞ்சு விட்டு அது நிர்பந்தமா இருக்கிற வேற வழி இல்லையே. இல்லைன்னா நீங்க வந்து சிக்கல்ல மாட்டிக்கிறவங்களே, அது தப்பிப்பதற்காக என்ன செய்யுங்க, யாரெல்லாம் இந்த தடவை தெரியாம வாங்கிவிட்டேன், இதை கட்டி முடிச்சிடுறேன், இல்லாட்டி திருட்டு பள்ளி ஆக்கி போடுவாங்க, உள்ள வச்சு போடுவாங்க, அதுக்கப்புறம் இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு மனசுல இறைவன்ட்ட தௌபா செய்து கொண்டீர்களே ஆனால் அதோட முடிச்சுக்கிட்டு. ஆனா இந்த நோய் நிறைய பேருக்கு இருக்குது, தௌபா செஞ்சுக்கிடுவாங்க. அடுத்த வண்டி வாங்கும்போது இதை பத்தி தான் வரும். முத வண்டிக்கு செஞ்சிடறீங்களா, அந்த வண்டி பழசா போகணும்னு வாங்குவாங்கல்ல, மறுபடியும் அவன்கிட்ட போறது. இதுக்கு பேர் தௌபா கிடையாது. உறுதியா நினைச்சு இனிமே வாங்குறாருந்தா காசு இருந்தா தான் வாங்குவேன். கடனுக்கு போய் என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து வட்டிக்கு வாங்க மாட்டேன். ரொக்கத்துக்கும் தவணைக்கு ஒரே விலையா இருந்தா வாங்குவேனே தவிர இந்த கடனுக்கு வாங்குற விளையாட்டு, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ஒரு வீடு உங்களுக்கு சொந்தமா, வீட்டுல லோன் கொடுக்குறானே உங்க வீடு ஆகுமா? அது வீட்டு லோன் கொடுத்தாலே பத்திரம் அவன் பேர்லாம் இருக்கும். நீங்க கடன்லாம் கட்டி முடிச்ச பிறகுதான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி தருவான். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த வீடு உங்களுக்கு சொந்தம் கிடையாது, ரெக்கார்டு படி உங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஏதோ வாடகை வீட்டுல இருக்கிற மாதிரியான ஒரு கணக்கு தான். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இது மாதிரிலாம் நம்ம வாங்கினோம்னா நமக்கு முடியாது, கஷ்டம். வட்டிலாம் சேர்த்து கட்டி கணக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ் தானே தவிர நஷ்டமே லாபமே கிடையாது. நிம்மதியும் போயிடும் நமக்கு. சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவனுக்கு தான் கொடுப்போமே தவிர நம்ம நிம்மதியா வாழ முடியாது. வட்டியில தரத்துறதா வரும், அல்ல அழிக்கத்தான் செய்வான், பறக்க செய்ய மாட்டான். இதெல்லாம் கருத்துல கொண்டு இது மாதிரியான ஒரு வட்டியை அடிப்படையாக கொண்ட தவணைகள் நம்ம என்ன செய்யக்கூடாது, விழக்கூடாது. வட்டி இல்லாத தவணைகள் இருக்குமேயானால் அதை வந்து நம்ம செஞ்சு கொள்ளலாம்.